அங்கண்ஞால மஞ்ச
அங்கஞ்ஞால மஞ்ச அங்கஞ்ஞால மஞ்ச அங்கஞ்ஞால மஞ்ச
அங்கோர் ஆளரியாய்
அங்கோர் ஆளரியாய் அங்கோர் ஆளரியாய் அங்கோர் ஆளரியாய்
அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால்
அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள்.
போழ்ந்த புனிதனிடம்
போழ்ந்த புனிதனிடம் போழ்ந்த புனிதனிடம் போழ்ந்த புனிதனிடம்
பைங்கனானை கொம்பு கொண்டு
பைங்கன் ஆனை கொம்பு கொண்டு பைங்கன் ஆனை கொம்பு கொண்டு பைங்கன் ஆனை கொம்பு கொண்டு.
பத்திமையால்
மாமாஜி
பத்திமையால்
பத்திமையால் பத்திமையால் பத்திமையால்
அடிக்கீழ்ச் செங்கணாழி இட்டிறைஞ்சும்
அடிக்கீழ் செங்கணாழியிட்டிறைஞ்சும் அடிக்கீழ் செங்கணாழியிட்டிறைஞ்சும் அடிக்கீழ் செங்கணாழியிட்டிறைஞ்சும்
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே சிங்கவே குன்றமே சிங்கவே குன்றமே.
அழைத்த பேழ்வாய்
அலைத்த பேய்வாய் அலைத்த பேய்வாய் அலைத்த பேய்வாய்
வாழையிற்றோர் கோளரியாய்
வாழையிற்றோர் கோளரியாய் வாழையிற்றோர் கோளரியாய் வாழையிற்றோர் கோளரியாய்.
அவுணன் கொலைக்க யாழன் நெஞ்சிடந்த
அவுணன் அவுணன் வாழ்ந்த ஆகம் வள்ளி அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த அவுணன் கொலைக்கையாளன் நெஞ்சிடந்த
கூறுகிராளனிடம்
கூறுகிராளனிடம் கூறுகிராளனிடம் கூறுகிராளனிடம்
மலைத்த செல்சாத் தெரிந்த பூசல்
மலைத்த செல் சாத்தெறிந்த பூசல் மலைத்த செல் சாத்தெறிந்த பூசல் மலைத்த செல் சாத்தெறிந்த பூசல்.
வந்துடிவாய் கடுப்ப
வந்துடிவாய் கடுப்ப வந்துடிவாய் கடுப்ப வந்துடிவாய் கடுப்ப.
சிலை கைவேடரு தெழிப்பராத
சிலைக்கை வேடர் தெழிப்பராத சிலைக்கை வேடர் தெழிப்பராத சிலைக்கை வேடர் தெழிப்பராத.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவேள் குன்றமே சிங்கவேள் குன்றமே சிங்கவேள் குன்றமே.
ஏய்ந்த பேழ்வாய்
ஏழ்ந்த பேழ்வாய் ஏழ்ந்த பேழ்வாய் ஏழ்ந்த பேழ்வாய்.
வாழயிற்றோர் கோளரியாய்
வாழயிற்றோர் கோளரியாய் வாழயிற்றோர் கோளரியாய் வாழயிற்றோர் கோளரியாய்.
அவுணன் வாய்ந்த ஆகம் வள்ளுகிரால்
அவுணன் வாழ்ந்த ஆகம் வள்ளுகிறாள் அவுணன் வாழ்ந்த ஆகம் வள்ளுகிறாள் அவுணன் வாழ்ந்த ஆகம் வள்ளுகிறாள்.
வகிர்ந்த அம்மானதிடம்
வகிர்ந்த அம்மானதிடம் வகிர்ந்த அம்மானதிடம் வகிர்ந்த அம்மானதிடம்.
ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும்
ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும்.
அன்றியும் நின்றகலால்
அன்றியும் நின்றழலால் அன்றியும் நின்றழலால் அன்றியும் நின்றழலால்.
தேய்ந்த வேயும் அல்லதில்லா
தேய்ந்த வேழும் அல்லதில்லா தேய்ந்த வேழும் அல்லதில்லா தேய்ந்த வேயும் அல்லதில்லா.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே சிங்கவே குன்றமே சிங்கவே குன்றமே.
எவ்வும் வெவ்வேல் பொன் பெயரோன்
எவ்வும் வெவ்வேல் பொன் பெயரோன் எவ்வும் வெவ்வேல் பொன் பெயரோன் எவ்வும் வெவ்வேல் பொன் பெயரோன்.
ஏதலனின்னுயிரை வவ்வி
ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஏதலன் இன்னுயிரை வவ்வி ஏதலன் இன்னுயிரை வவ்வி.
ஆகம் வள்ளுகிறாள்
ஆகம் வள்ளுகிறாள் ஆகம் வள்ளுகிறாள் ஆகம் வள்ளுகிறாள்.
வகிர்ந்த அம்மானதிடம்
வகிர்ந்த அம்மானதிடம் வகிர்ந்த அம்மானதிடம் வகிர்ந்த அம்மானதிடம்.
கவ்வு நாயும் கழுகும்
கவ்வு நாயும் கழுகும் கவ்வு நாயும் கழுகும் கவ்வு நாயும் கழுகும்.
உச்சி போதொடுகால் சுழன்று
உச்சி போதொடு கால் சுழன்று உச்சி போதொடு கால் சுழன்று உச்சி போதொடு கால் சுழன்று.
தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா
தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா, தெய்வமல்லால் செல்ல ஒண்ணா, தெய்வமல்லால் செல் செல்ல ஒண்ணா.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவேள் குன்றமே, சிங்கவேள் குன்றமே, சிங்கவேள் குன்றமே.
தீர்த்தம் சாப்பிடுறீங்களா கொஞ்சம்?
இருக்கட்டும் அம்மா, சொல்லுங்க.
சரி. மென்ற பேழ்வாய்
மென்ற பேழ்வாய், மென்ற பேழ்வாய், மென்ற பேழ்வாய்.
வாழையிற்றோர் கோளரியாய்
வாழையிற்றோர் கோளரியாய், வாழையிற்றோர் கோளரியாய், வாழையிற்றோர் கோளரியாய்.
அவுணன் பொன்ற ஆகம் வள்ளுகிறாள்.
அவுணன் பொன்ற ஆகம் வள்ளுகிறாள், அவுணன் பொன்ற ஆகம் வள்ளுகிறாள், அவுணன் போன்ற ஆகம் வள்ளுகிறாள்.
போழ்ந்த புனிதனிடம்.
போழ்ந்த புனிதனிடம், போழ்ந்த புனிதனிடம், போழ்ந்த புனிதனிடம்.
நின்ற செந்தி முண்டு சூரை.
நின்ற செந்தி மொண்டு சூரை, நின்ற செந்தி மொண்டு சூரை, நின்ற செந்தி மொண்டு சூரை.
நீள் விசும்பூடிரிய.
நீள் விசும்பூடிரிய, நீள் விசும்பூடிரிய, நீள் விசும்பூடிரிய.
சென்று காண்டற்கரிய கோயில்.
சென்று காண்டற்கரிய கோயில், சென்று காண்டற்கரிய கோயில், சென்று காண்டற்கரிய கோயில்.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே, சிங்கவே குன்றமே, சிங்கவே குன்றமே.
எரிந்த பைங்கன் இலங்கு பேழ்வாய்.
எரிந்த பைங்கன் இலங்கு பேய்வாய், எரிந்த பைங்கன் இலங்கு பேய்வாய், எரிந்த பைங்கன் இலங்கு பேய்வாய்.
எயிற்றொடு இது எவ்வுருவென்று.
எழுத்தொடு எவ்வொருவென்று, எழுத்தொடு இதெவ்வொருவென்று, எழுத்தொடு இதெவ்வொருவென்று.
இரிந்து வானோர் கலங்கியோட.
இருந்து வானோர் கலங்கியோட, இருந்து வானோர் கலங்கியோட, இருந்து வானோர் கலங்கியோட.
இருந்த அம்மானதிடம்.
இருந்த அம்மானதிடம், இருந்த அம்மானதிடம், இருந்த அம்மானதிடம்.
நெறிந்த வேயின் முழையுள் நின்று.
நெறிந்த வேயின் முழையுள் நின்று, நெறிந்த வேயின் முழையுள் நின்று, நெறிந்த வேயின் முழையுள் நின்று.
நீள் நெறிவாய் உழுவை.
நீள் நெறிவாய் உழுவை, நீர் நெறிவாய் உழுவை, நீர் நெறிவாய் உழுவை.
திரிந்த ஆனைச் சுவடு பார்க்கும்.
திரிந்த ஆனை சுவடு பார்க்கும். திரிந்த ஆனை சுவடு பார்க்கும். திரிந்த ஆனை சுவடு பார்க்கும்.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே. சிங்கவே குன்றமே. சிங்கவே குன்றமே.
முனைத்த சீற்றம் பின் சுடப்போய்.
முனைத்த சீற்றம்பின் சுடப்போய். முனைத்த சீற்றம்பின் சுடப்போய். முனைத்த சீற்றம்பின் சுடப்போய்.
மூவுலகும் பிறவும்.
மூவுலகும் பிறவும். மூவுலகம் பிறவும். மூவுலகம் பிறவும்.
அனைத்தும் அஞ்ச ஆளறியாய்.
அனைத்தும் அஞ்சாலறியாய். அனைத்தும் அஞ்சாலறியாய். அனைத்தும் அஞ்சாலறியாய்.
இருந்த அம்மானதிடம்.
இருந்த அம்மானதிடம். இருந்த அம்மானதிடம். இருந்த அம்மானதிடம்.
கனைத்த தீயும் கல்லுமல்லா.
கனைத்த தீயும் கல்லும் அல்லா. கனைத்த தீயும் கல்லும் அல்லா. கனைத்த தீயும் கல்லும் அல்லா.
வில்லுடை வேடருமாய்.
வில்லுடை வேடருமாய். வில்லுடை வேடருமாய். வில்லுடை வேடருமாய்.
தினைத்தனையும் செல்ல ஒண்ணா.
தினைத்தனையும் செல்ல ஒண்ணா. தினைத்தனையும் செல்ல ஒண்ணா. தினைத்தனையும் செல்ல ஒண்ணா.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே. சிங்கவே குன்றமே. சிங்கவே குன்றமே.
நாத்தழும்ப நான் முகனும்.
நாத்தழும்ப நான் முகனும். நாத்தழும்ப நான் முகனும். நாத்தழும்ப நான் முகனும்.
ஈசனுமாய் முறையாளேத்த.
ஈசனுமாய் முறையால் ஏத்த. ஈசனுமாய் முறையால் ஏத்த. ஈசனுமாய் முறையால் ஏத்த.
அங்கோர் ஆளறியாய்.
அங்கோர் ஆளறியாய். அங்கோர் ஆளறியாய். அங்கோர் ஆளறியாய்.
இருந்த அம்மானதிடம்.
இருந்த அம்மானதிடம். இருந்த அம்மானதிடம். இருந்த அம்மானதிடம்.
காய்த்த வாகை நெற்றொளிப்ப.
காய்த்த வாகை நெற்றொலிப்ப. காய்த்த வாகை நெற்றொலிப்ப. காய்த்த வாகை நெற்றொலிப்ப.
கல்லதர் வேங்கழை போய்.
கல்லதர் வேங்கையைப் போய். கல்லதர் வேங்கையைப் போய். கல்லதர் வேங்கையைப் போய்.
தேய்த்த தீயால் விண் சிவக்கும்.
தேய்த்த தீயால் விண் சிவக்கும், தேய்த்த தீயால் விண் சிவக்கும், தேய்த்த தீயால் விண் சிவக்கும்.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே, சிங்கவே குன்றமே, சிங்கவே குன்றமே.
நல்லை நெஞ்சே நாம் தொகுதும்.
நல்ல நெஞ்சே நாம் தொழுதும், நல்ல நெஞ்சே நாம் தொழுதும், நல்ல நெஞ்சே நாம் தொழுதும்.
நம்முடை நம்பெருமான்.
நம்முடைய நம்பெருமான், நம்முடைய நம்பெருமான், நம்முடைய நம்பெருமான்.
அல்லி மாதர் புல்க நின்ற.
அல்லி மாதற்புல் கனின்ற, அல்லி மாதற்புல் கனின்ற, அல்லி மாதற்புல் கனின்ற.
ஆயிரந்தோளனிடம்.
ஆயிரம் தோழனிடம், ஆயிரம் தோழனிடம், ஆயிரம் தோழனிடம்.
நெல்லி மல்கிக் கல்லுடைப்ப.
நெல்லி மல் மல்கி கல் உடைப்ப, நெல்லி மல்கி கல் உடைப்ப, நெல்லி மல்கி கல் உடைப்ப.
புள்ளிலையார்து.
புல்லிலையார்த்து, புல்லிலையார்த்து, புல்லிலையார்த்து.
அதர்வாய்ச் சில்லி சில்லென்றொள்ளராத.
அதர்வாய் சில்லு சில்லென்றுள்ளராத, அதர்வாய் சில்லு சில்லென்றுள்ளராத, அதர்வாய் சில்லு சில்லென்றுள்ளராத.
சிங்கவேள் குன்றமே.
சிங்கவே குன்றமே, சிங்கவே குன்றமே, சிங்கவே குன்றமே.
செங்கநாளியிட்டிறைஞ்சும்.
செங்கனாளிட்டிறைஞ்சும், செங்கனாளிட்டிறைஞ்சும், செங்கனாளிட்டிறைஞ்சும்.
சிங்கவேள் குன்றுடைய.
சிங்கவே குன்றுடைய, சிங்கவே குன்றுடைய, சிங்கவே குன்றுடைய.
எங்களீசனெம்பிரானை.
எங்கள் ஈசனெம்பிரானை, எங்கள் ஈசனெம்பிரானை, எங்கள் ஈசனெம்பிரானை.
இருந்தமிழ்நூறு புலவன்.
இரும் தமிழ் நூல் புலவன், இரும் தமிழ் நூல் புலவன், இரும் தமிழ் நூல் புலவன்.
மங்கையாளன் மன்னு தொல்சீர்.
மங்கையாளன் மண்ணு தொல்சீர், மங்கையாளன் மண்ணு தொல்சீர், மங்கையாளன் மண்ணு தொல்சீர்.
பண்டரைதார் கலியன்.
வண்டரைத்தார் கலியன், வண்டரைத்தார் கலியன், வண்டரைத்தார் கலியன்.
செங்கையாளன் செஞ்சொல் மாலை.
செங்கையாளன் செஞ்சொல் மாலை, செங்கையாளன் செஞ்சொல் மாலை, செங்கையாளன் செஞ்சொல் மாலை.
வல்லவர் தீதிலிரேர்.
வல்லவர் தீதிலரே, வல்லவர் தீதிலரே, வல்லவர் தீதிலரே.
அங்கன் அழைத்த ஏய்ந்த.
அங்கன் அலைத்த ஏழ்ந்த அங்கன் அலைத்த எழுந்த அங்கன் அலைத்தேழ்ந்த.
எவ்வும் என்ற எரிந்த.
எவ்வும் என்றெறிந்த எவ்வும் என்றெறிந்த எவ்வும் என்றெறிந்த.
முனைத்த நா நல்லை.
முனைத்த நான் நல்லை முனைத்த நான் நல்லை முனைத்த நான் நல்லை.
செங்கண் கொங்கு.
செங்கண் கொங்கு செங்கண் கொங்கு செங்கண் கொங்கு.